திருவைப்போல் தாய்மையால் கருவைப்போல் காத்திடும் குருவைப்போய் அண்டிடில் என் நெஞ்சே உருப்படலாமே என் நெஞ்சே உருப்படலாமே என் நெஞ்சே. வஞ்சமிலா நெஞ்சம் ஒன்று தஞ்சம் தரேன் என்குது அஞ்சிடாமல் நெஞ்சே நீ கொஞ்சம் வாயேன் அஞ்சிடாமல் நெஞ்சே நீ கொஞ்சம் வாயேன். கஞ்சமலர் போல் முகத்தால் பஞ்சனைய கை மலரால் கொஞ்சும் கிளி போல் குரலால் குருநாதன் பஞ்சமின்றி கருணை பொழிந்திடுவார் குருநாதன் பஞ்சமின்றி கருணை பொழிந்திடுவார். நம்முடனே அவரும் இருப்பதால் நாமும் அவரும் ஒன்றா நெஞ்சே நாமும் அவரும் ஒன்றா. கடலிலே கிடப்பதால் கப்பலும் கயலும் ஒன்றோ சொல்வாய் நன்னெஞ்சே சொல்வாய் நீயே நன்னெஞ்சே. உனக்கருகே அவரும் இருப்பதே உன்னை கண் போல் காப்பதற்கே நெஞ்சே உன்னை கண் போல் காப்பதற்கே. சிந்தனை கெட்டு நிந்தனை பட்டு உந்தனை கண்டு வருந்தாமல் அவரை வந்தனை செய்து துதித்திடுவாய். தன்வசம் நீ இழந்து பிறர் வசமாகாமல் கவசமாயிருந்து காத்திடும் குருவசமாகுவாய் நன்னெஞ்சே குருவசமாகுவாய் நன்னெஞ்சே. கண்ணனை காட்டியே கண்களை காப்பார் கதையினை சொல்லியே காதினை காப்பார் ஹரி நாமத்தை ஊட்டியே நாவினை காப்பார் புண்டரம் அணிவித்து புருவத்தை காப்பார் தாமரை திருவடியால் தலையினை காப்பார் நறுந்துழாய் மாலையால் நற்கழுத்தாய் செய்வார் மாதவனை நாட்டி மார்பினை காப்பார் கரதாளம் தட்டினால் இரு கரம் காப்பார் வாமனருளால் வயிற்றினை காப்பார் கோபேந்திரன் கருணையால் இடுப்பினை காப்பார் முகுந்தன் சேவையால் முதுகினை காப்பார் தொல்வினை தொலைத்து தொடையினை காப்பார். முரஹரன் அருளால் முழங்கால் காப்பார். கரஹரன் அருளால் கணைக்கால் காப்பார். பற்றியே சுற்றிடும் பாதத்தை காப்பார். நும் தலைவனாய் நின்று நுரையீரலை காப்பார். ஈடில்லா கருணையால் ஈரலை காப்பார். கண்ணனின் கருணையால் கணையத்தை காப்பார். அண்ணனின் கருணையால் அந்நீரகங்காப்பார். தலை முதல் கால் வரை தலைவனாய் காப்பார். மனதின் திறனை தம் மாதவத்தால் காப்பார். அறத்தின் பயனால் ஆயுளை காப்பார். விட்டலன் பெயரால் விபத்தினை தவிர்ப்பார். குருவின் கருணையால் குருதியை காப்பார். கலைமகள் கருணையால் கல்வியை சேர்ப்பார். திருமகள் கருணையால் வறுமையை தீர்ப்பார். மலைமகள் கருணையால் மனதிறன் காப்பார். ராம ராம ராமா என்றே காமப்பேயை அழிப்பார். கோபால் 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 என்றே கோபத்தையே ஜெயிப்பார். பொறுமையை ஊட்டி பொறாமையை தீர்ப்பார். இன்புரு கருணையால் இன்னா சொல் போக்கி அன்பினை ஊட்டி அறவழி சேர்ப்பார். முப்பத்து ஒருவராய் உன் முன் நின்று உன் முன்னோர்க்கெல்லாம் நற்கதி அளிப்பார். மாபெரும் சபையினில் மாதினை காத்த மாதவன் அருளால் நம் மானத்தை காப்பார். உத்திரை புத்திரனை உதரத்தை காத்தார் போல் உன்றன் வம்சத்தை உயர்ந்ததாய் செய்வார். தீயதேயான ஆவி பிசாசும் தீயவர் பார்வையும் தீயவர் சேர்க்கையும் கனவிலும் வந்துன்னை கலங்கிட செய்யாமல் கவலையே நீ பட்டு உழன்றிடாமல் தீச்சுடராழியாய் திகழ் சக்கரத்தின் தீதில்லா கருணையால் திண்ணமாய் காப்பார். பூமகள் நாதனாய் புவியளந்தான் பெயரால் புனிதமாம் இந்த புவியினை காப்பார். குசேலனை கருணையால் குபேரனாய் செய்தவர் குறைவில்லா கருணையால் நிறை செல்வம் சேர்ப்பார். அலைமகளை அகத்தில் அசைவரச் செய்து அருஞ்செல்வம் அதை அருளிடச் செய்வார்.
அலைமகள் கருணையால் அன்னமும் சொன்னமும் அள்ளிட குறையாமல் நிறைந்திட செய்வார். நன்னெறி புகட்டி நல்வழி காட்டி நல்வினைகளை நீ நயந்திடச் செய்வார். ஈந்தே உவக்கும் இல்லற வாழ்வை இனியதாயாக்கி இன்புறச் செய்வார். அன்பையும் மரணையும் அகத்தினில் நிறுத்தி அகிலம் போற்ற வாழ்ந்திடச் செய்வார். எப்போதும் தன் அன்பினை பொழிந்து எதிரியையும் அன்பன் ஆக்குவார். எங்கும் எப்போதும் உன்னுடன் இருந்து எதற்கும் உன்னை கலங்காமல் காப்பார். மருள்வசமாகாமல் அருள்வசமாக்கி குடும்பமதையோர் கோவில் என்றாக்கி இருவினை களைந்து இருளினை போக்கி குணத்தினால் உன்னை குலவிளக்காக்கி பழவினை நீக்கி பரிதாபம் போக்கி பலரும் போற்றிட பக்குவம் ஆக்கி பயன் ஏதும் கருதாமல் பலனெல்லாம் தந்திடும் கற்பகத்தருவே வியந்திடும் குருவை கழலினை பணிந்து முரளிதரா முரளிதரா முரளிதராயன முப்போதும் செப்பி முனைந்தவன் அருளை கவசமாய் அணிந்து கவலைகள் தீர்ந்து களிப்புடன் வாழ மங்களம் நிலைக்குமே என் நெஞ்சே மங்களம் நிலைக்குமே என் நெஞ்சே. குருவின் மலரடி காண்பதே நன்மை குருவின் அருட்குரல் கேட்பதே நன்மை குருவின் சொற்படி நிற்பதே நன்மை குருவை உன்னில் நாட்டுவாய் நன்மை. நன்மை நன்மை குருவே நன்மை உண்மை உண்மை குருவே நன்மை இம்மை மறுமை இரண்டிலும் குருவே இருவினை தீர்த்து ஈவார் நன்மை. தன் விருப்பமதாய் குரு உன்னை கொள்ள தயங்காமல் குருவின் தாளினைச் சேர்வாய். மங்களம் பெருக குருவின் மலரடி மங்களம் பெருக என் நெஞ்சே. பொங்கும் மங்களம் உன்னிடம் நிறைக பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக.
பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக.